நெல்லை தியாகராஜ நகரில் சாக்கடை கழிவுநீர் நன்னீர் குளங்களில் கலப்பதால் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் சுகாதாரம் கடும் கேள்விக்குறியாகியுள்ளது. இது குறித்த தகவல்களை வழங்குகிறார் நமது செய்தியாளர் வனராஜ் சங்கர்.
திருநெல்வேலி மாநகரத்தின் தியாகராஜ நகர் பகுதி மிக மிக முக்கியமான பகுதி. எனக்கு பின்னால் பாய்ந்து கொண்டிருக்கும் நீர் மழை நீர் என நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் மிகப்பெரிய தவறு. கழிவு நீர், பாதாள நீர், சாக்கடை தான் மழை நீர் போல இங்கே பொங்கி பாய்ந்து வெள்ளம் என செல்கிறது. ஒவ்வொரு மழைக்காலங்களிலும், குறிப்பாக கடந்த 10 வருடங்களாக ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் இப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள பாதாள சாக்கடையிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் இந்த சுரங்கப்பாதையின் உள்ளேதான் செல்கிறது. பொங்கி பாயும் இந்த கழிவுநீர் முழுவதும் அருகில் உள்ள ஒரு குளத்திற்கு செல்கிறது. அந்த குளமானது தியாகராஜ நகர் பகுதியின் அனைத்து இடங்களிலும் நிலத்தடி நீர்மட்டத்தை ஒவ்வொரு மழைக்காலத்திலும் முக்கியமாக நிறைவேற்றும் குளமாகும். பல முறை புகார் அளித்தும் இதற்கு நிரந்தரமான ஒரு தீர்வு இதுவரை எட்டப்படவில்லை. இது குறித்து இப்பகுதியில் வசிப்பவரிடமே கேட்போம்.
பாலத்துக்கு அடியில் வருஷம் வருஷம் மழை பெஞ்ச நேரங்களில் இந்த சாக்கடை, பாதாள சாக்கடத்துலேருந்து தண்ணி வந்து பொங்கி அடிக்கடி இப்படி போய்கிட்டே இருக்குது. இதனால் நாங்கள் அந்த வழியாக பயணிக்கவே முடியலை. கீழே விழுந்துருவோமோங்க பயமாக இருக்குது. ஒரே மேடும் பள்ளமாக இருக்குது. தண்ணி சாக்கடை தண்ணியாக வருது. இதனால் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துடும், இல்லை சுகாதாரக்கேடு வந்து பெரிய கஷ்டத்தை உண்டாக்கிற மாதிரி தான் இருக்குது. புகார் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் சார். அவங்க வர்றோன்னு சொல்கிறாங்க, வரவே இல்லை சார். ஆமாம்.
இந்த ஏரியாவில் சுமாராக ஒரு 14 17 ஆண்டுகளாக வசித்து வருகிறேன். மழை காலங்களில் மட்டும் இல்லாமல் மற்ற காலங்கள்லேயும் இதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம். அப்போது இந்த அரசுகள் வந்து இதை ஒரு கவனத்துக்கு கொண்டு போய் இதை சரியான முறையில் வந்து அதை சரி செய்தால் மட்டுமே தான் இங்கிட்டு போக்குவரத்து சீரான முறையில் நடக்கும். பூரா துர்நாற்றம் எடுத்து இந்த ஏரியாவில் உள்ள மகாராஜ நகர், தியாகராஜ நகர் மக்கள் அனைவருக்குமே பல வியாதிகளை பரவி கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொசு தொல்லைகள் வந்து ரொம்ப இந்த கழிவு நீர்னால கொசு தொல்லைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.